Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் TNPSC Group 2 Group 4 எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். அலகு 2ல் ஒரு பொருள் பன்மொழி அப்படிங்கிற தலைப்பு தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீரீஸை நீங்கள் புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுறக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் ஷோ ஆகும். ஸோ எந்த ஒரு வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அண்ட் then videos பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோஸ் பற்றி ஏதாவது கமெண்ட் கொடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னா என்ன? ஸோ ஒரே பொருளை தரக்கூடிய நிறைய சொற்கள் வந்துட்டு தொடர்ந்து அடுத்தடுத்து வருது அப்படின்னா அதை தான் நம்ம ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? ஒரே பொருளை தான் தரும், ஆனால் வேறு வேறு சொற்களாக இருக்கும், அடுத்தடுத்தாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது தான் நம்ம ஒரு பொருள் பன்மொழின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க. திருமால் குன்றம் உயர்ந்தோங்கி நின்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் உயர்ந்து அப்படின்னாலும் ஓங்கி அப்படின்னாலும் ஒரே மாதிரி மீனிங்கை தான் என்னென்னா தருது. உயர்ந்தோங்கி அப்படின்னா உயர்ந்து, ஓங்கிங்கிறது இந்த ரெண்டு சொற்களுமே என்னன்னா உயர்ந்த அப்படிங்கிற ஒரே பொருளை தான் என்னன்னா தருது. ஸோ அப்போ இதை வந்து நம்ம ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்தோன்னா அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழி தாழ்ந்தது அப்படின்னு சொல்லி, குழினாலும் நமக்கு இந்த ஆழமாக இருக்கிற மாதிரி தான், தாழ்ந்துனாலும் கீழே இருக்கிற மாதிரி தான். ஸோ ஒரே மாதிரியான பொருளை தரக்கூடிய குழி தாழ்ந்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான சொற்கள் வந்துட்டு ஒரே பொருளை தர்றதை கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததா நடு மையம். நடுனாலும் மையம் அப்படின்னாலும் ஒரே பொருள் தான். அப்போ இந்த ரெண்டு சொற்களும் நடுப்பகுதியை தான் குறிக்குது. இதை வந்துட்டு நம்ம ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னு சொல்கிறோம். இதே இது இலக்கணம், அதாவது இலக்கியம் சார்ந்து என்னன்னா நமக்கு வந்துட்டு வரும். மீ மிசை ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். ஸோ அதில் வந்துட்டு மீ அப்படின்னாலும் மிசை அப்படின்னாலும் மேற்பகுதி அப்படிங்கிற ஒரு பொருளை தான் என்னன்னா தருது. ஸோ அப்போ இது வந்துட்டு என்னன்னா நமக்கு மீ மிசை அப்படிங்கிற ஒரே பொருளை தரக்கூடிய இரண்டு வார்த்தைகள் அந்த இடத்துல சேர்ந்து வந்திருக்கு. அப்போ அந்த மீ மிசை அப்படிங்கிறது நம்ம ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. நீங்கள் அதை பிரித்து பார்த்தாலே தெரிஞ்சு, பிரித்து பார்த்து அதோட பொருள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக அந்த ஒரு பொருள் பன்மொழியை வந்துட்டு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கலாம். சீரும் சிறப்பும் பேரும் புகழும் பாராட்டி சீராட்டி பட்டி தொட்டி கண்ணும் கருத்தும் குற்றங்குறை உற்றார் உறவினர் வாடி வதங்கி ஈடு இணை கல்வி கேள்வி போற்றி புகழப்பட ஆடி அசைந்து நட்ட நடுவில் தங்குதடை ஓங்கி உயர்ந்த பழக்க வழக்கம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே என்னென்னா நமக்கு ஒரு பொருள் பன்மொழியில தான் வரும். ஸோ ஒரே பொருளை தரக்கூடிய பல சொற்கள் தொடர்ந்து வருவது தான் நம்ம ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதோட வந்துட்டு நமக்கு இந்த டாபிக் முடிஞ்சிச்சு. சின்ன வீடியோ தான். நம்ம அடுத்த வீடியோவில் இருபொருள் குறிக்கும் சொற்கள் வந்துட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you.